விஜய் காவேரி பைக்கில் போகிற சீன் செம்மையாக இருந்தது. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஜய் காவேரி ரொம்ப நாள் கழித்து பைக்கில், அதுவும் நைட் டைமில் ட்ரைவ் போகிறாங்க. நல்லா மனசு விட்டு பேசிக்கிட்டு ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே காவேரிக்கு விஜய் எங்கே தான் கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. விஜய்கிட்டேயே வந்து கேட்குறாங்க, இந்த டைமில் இப்போ நம்ம எங்கே தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ அமைதியாக வா காவேரி, எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்கப்புறம் உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜுவல்லரி ஷாப்பில் போயிட்டு நம்ம விஜய் வந்து பைக்கை நிப்பாட்டுறாரு. உடனே நம்ம காவேரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ எதுக்காகங்க இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ ஃபஸ்ட்டு கடைக்குள்ளே போகலாம், அப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு விஜய் வந்து சொல்லவும் இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, ஏங்க நம்மக்கிட்ட சுத்தமாக பணமே இல்லை, இந்த மாதிரி டைமில் எதுக்காகங்க இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியாக விஜயை போட்டு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. காவேரி, கங்காவுக்கு நம்ம எதுனாலும் வந்து செய்யணும்ல, அதனால் உங்கள் அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நகையை வந்து எடு, நம்ம கிஃப்ட்டு பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே காவேரி அப்படியே ஸ்டன் ஆயிடுறாங்க. அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. இதை நம்ம கூட எதுவுமே யோசிக்கலையே, விஜய்க்கு நம்ம மேலேயும் நம்ம குடும்பத்து மேலேயும் ரொம்ப பாசம் அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி அப்படியே தகச்சு போயிட்டு நிற்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி, உங்கள் அக்காவுக்கு மட்டும் இல்லை உனக்கும் பிடிச்ச மாதிரி ஜுவல்ஸு வாங்கிக்கோ, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போடணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாங்க, அக்காவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் கிஃப்ட்டு பண்ணுறதுக்காக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து அதெல்லாம் முடியாது க காவேரி, நீயும் உனக்கு எடுத்துக்கணும். கங்காக்காக ரொம்பவே அழகான ஒரு நெக்லஸ் தான் நம்ம காவேரி வந்து செலக்ட் பண்ணுறாங்க. நம்ம காவேரி விஜய்கிட்டையுமே இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிச்சிருக்குது காவேரி, சரியா உடனே வா, அடுத்து உனக்கு எதுனாலும் செலக்ட் பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க எனக்கு எதுவுமே வேணாங்க, ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு டைம் எடுத்து தந்தீங்களே அதுவே இருக்குதுல்ல, அது போதுங்க, அதுவே ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ கட்டாயப்படுத்தி பார்க்குறாங்க விஜய். ஆனால் காவேரி எனக்கு வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனாலுமே நம்ம விஜய் விடுற மாதிரி இல்லை, நீ இப்படி தான் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயே ஒரு அழகான செயின் நம்ம காவேரிக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே வாங்கிட்டு அடுத்து இங்கே நம்ம காவேரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஜவுளி கடைக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஏங்க இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சும்மா நீ என்னை கேள்வி மேலே கேள்வியாக கேட்கக்கூடாது, ஃபஸ்ட்டு கடைக்குள்ளே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே விஜய் காவேரி கையை பிடிச்சி எங்கள் ஜவுளி கடைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே விஜய காவேரிக்கு ரொம்பவே அழகான ஒரு சாரியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. காவேரி உனக்கு இது பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. ஆனால் இப்போது இந்த டைமில் இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிக்கிறேன். நீங்களே பணத்துக்கு ரொம்பவே கஷ்டப்படுறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை பற்றிலாம் நீ துளி கூட யோசிக்கக்கூடாது. என்கிட்ட பணம் இருக்க தான் செய்யுது அக்கௌண்ட்டில். உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிக்கோ. இந்த சேரீ உனக்கு ஓகே தானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ ஓகே தாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குதுல்ல அப்போது எனக்கும் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வா போகலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏங்க எனக்கு மட்டும் சாரீ எடுத்துருக்குறீங்க, உங்களுக்கு வேஷ்டி ஷர்ட் எதுவும் எடுக்கலையா ஃபங்க்ஷனுக்கு? அப்போ நீங்கள் மட்டும் என்ன போடுவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என் பொண்டாட்டி அழகாக இருந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் வேஷ்டி ஷர்ட் எடுக்கலைன்னா அப்போது என் நானும் சாரீ கட்டிக்க மாட்டேன், சுடிதாரில் தான் வருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜய்க்கு நம்ம காவேரியே வந்து வேஷ்டி ஷர்ட்லாம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் மேட்சிங்காகவே வந்து எடுக்கிறாங்க. அடுத்து விஜய் பைக்கை ஸ்டார்ட் பண்ண நம்ம காவேரி பைக்கில் உட்கார, எங்க இப்போ நம்ம வீட்டுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, குமரன் அண்ணனோட கடைக்கு போயிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ட்ரைட்டாக குமரனோட கடைக்கு தான் வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குமரன் வந்து கங்காவோட ஃப்ள ப்ளவுஸை தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னண்ணா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி ரெடியாக இருக்குது, இன்னும் ஆர்டர் கொடுத்தவங்க தான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே குமரன் வந்து வருத்தப்பட்டு சொல்கிறாரு. அதெல்லாம் வந்துருவாங்களே, இப்போ வரேன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுனா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வி காவேரி இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் குமரன் விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க. இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, ஏதோ டான்ஸர் உங்களுக்காக காஸ்டியூம் மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்கவும் அப்போ தான் இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, சும்மா ஒன்று அண்ணன் வந்து கடையிலேயே உட்காரல, உங்கள் அக்காவோட வளகாப்பை நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிராண்டாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஆர்டரை எடுத்து ராப்பகலாக தச்சிட்ருக்கிறாரு, இன்றைக்கி தான் வேலை முடிஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே கங் காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது, ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஏமாம்மா இந்த விஷயத்த நீங்கள் அக்கா கிட்ட சொன்னால் அவ்வளோ சந்தோஷப்படுவாள்ல, எதுக்காக நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் அக்கா கிட்ட இருந்து மறைக்கிறீங்க, அக்கா ரொம்பவே கோவத்தில் இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல காவேரி, இருந்துட்டு போகட்டும், கங்கா கிட்ட சொன்னால் மட்டும் என்ன ஆக போகுது, அவள் என்னை மட்டம் தட்டி தான் பேசுவா, உங்களாலலாம் இது முடியாது, எதுக்காக இப்போ இது தேவையில்லாமல் நேரங்கட்ட நேரத்தில் எடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட சண்டை தான் போட்டிருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரன் ரொம்பவே வருத்தப்பட்டு கண்கலங்கி பேசுகிறாரு. இதை பார்த்த காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. குமரனை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. மாமா அக்கா எப்போதுமே இப்படி தான், நீங்கள் அவளை பற்றிலாம் வந்து யோசிக்காதீங்க, அதாவது ஃபீல் பண்ணாதீங்க அவள் பண்ணுறதெல்லாம் நினச்சிட்டு. ஆனால் அவள் ரொம்பவே பாசமாக தான் இருப்பாள், அதை வெளியே காட்டிக்க மாட்டா, மற்றபடி அவள் நல்லவ தான் மாமா, உங்களை மாதிரி அக்காவுக்கு ஒருத்தர் கிடச்சிருக்க நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை வந்து ரொம்பவே பாராட்டி நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. குமரனுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே குமரன் வந்து எவ்வளவோ வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஆர்டர் கொடுத்தவர் வரவே இல்லை. குமரன் ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு. இங்கே விஜய் காவேரியும் ஜோடியாக வரதை பார்த்துட்டு இங்கே நம்ம கங்கா ரொம்பவே வயித்தெரிச்சல் படுறாங்க. ஏதோ இவங்க ரெண்டு பேத்துக்கு ஃபங்க்ஷன் மாதிரி இவங்க ரொம்பவே ஜாலியாக பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் அந்த குமரன் போயிட்டு கடையே கதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன ஜென்மமோ இவர், இவரை போயிட்டு நான் கல்யாணம் பண்ணேன் பாரு, என் தப்பு தான் எல்லாம், என் தலை விதி கடவுள் இப்படி எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மாவுக்கு கூட புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. வந்ததும் சாரதாம்மா பாட்டிக்கெலாம் வந்து புடவை எடுத்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு எடுத்த அந்த ஜுவல்லரியை அந்த கிஃப்டை தனியாக வந்து கங்காவுக்கே தெரியாமல் நம்ம காவேரி வந்து மறைச்சி வச்சு கொண்டு போகிறாங்க. இதை பார்த்தா கங்கா இருந்துக்கிட்டு இப்போ என்னத்தை தான் இவ மறைச்சி வச்சு கொண்டு போகிறா, ஏதோ விஜய் வந்து இவ இவளுக்கு வாங்கி தந்திருக்கிறாரு போல, அதான் ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தப்பாக நினச்சிட்டு கங்கா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவத்தில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நேரம் அப்புறம் நம்ம விஜய் வந்து வெளியே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. சாரதாம்மா இருந்துக்கிட்டு இந்த டைமில் என்னப்பா ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை சும்மா தான் அத்தை, ஒரு சின்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. சாரதாம்மா பாட்டிக்கிட்ட வந்து நம்ம கங்கா வந்து ரொம்பவே கத்திட்டு இருக்கிறாங்க. விடிஞ்சா ஃபங்க்ஷனு, இப்போ கூட உங்கள் மருமகனால் வீட்டுக்கு வர முடியல, என்னை பற்றி கொஞ்சம் கூட அவள் அவருக்கு அக்கறையே இல்லை, இந்த மாதிரி டைமில் என் கூட அவர் இருந்தால் தானே நானும் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்துக்கிட்டு அக்கா மாமா எதுவும் சம்மந்தமே இல்லாமல் தேவையில்லாமலாம் எதுவும் பண்ண மாட்டார், அவர் இவ்வளோ தூரம் அங்கே கடையிலேயே வந்து இருக்கிறாருன்னா எல்லாம் உனக்காக மட்டும்தான்க்கா இருக்கும், உன்னோட வளகாப்பை நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு வந்து நம்ம குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி காவேரி வந்து பேசுகிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு ஆமாம் அவர் ராப்பகலாக இப்படி ஒரு ரெண்டு ப்ளவுஸை தச்சு தச்சு தந்துட்டா என்ன லட்சாதிபதியாக ஆக போகிறாரா, ஏன்னா பணம் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போதா, அதில் என்ன கிடைக்க போகுது, ஐநூறு ஆயிரம் தான் கிடைக்க போகுது, அதுக்கு என் கூட இருந்தாவாச்சும் என் மனசு சந்தோஷப்படும்ல, எப்படியும் என் வளகாப்பை வந்து பெருசாக ஆடம்பரமெல்லாம் பண்ண போகிறதில்ல, சும்மா சிம்பிளாக தான் பண்ண போகிறோம், அதுக்கு ஏன் தேவையில்லாமல் இப்படிலாம் இவர் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிறாங்க, அக்கா மாமா உனக்கு எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ண போகிறாரு, நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, பரவாயில்ல இப்போ நீ பேசு, மாமா பண்ணதுக்கப்புறம் உனக்கே தெரியும், அந்த சர்ப்ரைஸை பார்த்ததுக்கப்புறம் நீ ரொம்பவே சந்தோஷப்பட போகிற, வாயடைச்சு நிற்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இங்கே நம்ம காவேரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சாரதாமாவும் பாட்டியும் கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. சும்மா இந்த மாதிரி நீ குமரன் மேலே கோவப்படாமல் போயிட்டு தூங்கு, தூங்குனாதான் காலையில் வந்து நீ ஃபங்க்ஷனில் நல்லா நிற்க முடியும், ரொம்ப ஹெல்த்தியாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஃபங்க்ஷனே காலையில் நடக்குதா இல்லையான்னு தெரில, இவர் வரப்போகிறாரா இல்லை ஃபங்க்ஷனுக்கும் கடையே கதி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய போகிறாரா, நானே வந்து ஃபங்க்ஷனே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி கங்கா பேச ஆரம்பிச்சுறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அக்கா ஏன்க்கா இப்படிலாம் பேசுகிற, மாமா வந்து கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், நீ ஃபீல் பண்ணாமல் போ, ரெஸ்ட் எடு, மாமா வந்துடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு, கடைக்கு போயிட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம், உன் ப்ளவுஸை தான் வந்து தச்சிட்ருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படியோ காவேரி கங்காவை வந்து சமாதானப்படுத்தவும் கங்காவும் ரூம்குள்ளே போகிறாங்க. என்ன தான் வந்து கங்கா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாலுமே அவங்களுக்கு தூக்கம் கூட வர்றதில்ல. நெக்ஸ்ட்டு இங்கே விஜயும் குமரனோட கடைக்கு போயிடறாரு. அப்புறம் நிவினுமே வந்துடுறாரு. இங்கே கங்காவோட ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து ஆர்டர் கொடுத்தவர் வருவார் வருவார்னு சொல்லிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் பொறுமையை இழந்து அவருக்கே வந்து கால் பண்ணிடுறாரு. நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வரைக்குமே கடையை ஓப்பன் பண்ணி வச்சிட்ருக்கிறேன், விடிஞ்சால் எனக்கு வந்து வ என் ஒய்ஃபுக்கு வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன் இருக்குது, நான் வீட்டுக்கு போகணும், நீங்கள் எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே அந்த ஆர்டர் கொடுத்தவர் இருந்துக்கிட்டு சாரி, நான் ரொம்ப அர்ஜென்ட் ஒர்க்காக இப்போ வந்து நான் வந்து டெல்லிக்கு வந்துட்டேன், நான் வர்றதுக்கு எப்படியும் ரெண்டு மூணு நாள் ஆகும், மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம குமரனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்னங்க சார் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் இன்றைக்கி வந்து வாங்கிக்குவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தூங்காமல் கொள்ளாமல் வந்து தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் இந்த வேலையை செஞ்சேன், இதில் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பணத்தை வச்சு தான் நான் வந்து ஃபங்க்ஷனை வந்து நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், நீங்கள் இப்படி கடைசி நேரத்தில் வந்து காலை வாரி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை குமரன், இது வந்து சடனாக நடந்தது தான், இதில் வந்து என்னோடய மிஸ்டேக்கும் இருக்குது, உங்ககிட்ட முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணது ஏன் பண்ணாதது ஏன் தப்பு தான், நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து நான் உங்ககிட்ட பணத்தை கொடுத்து ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு போய்க்கிறேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. இங்கே நம்ம குமரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, ரொம்பவே கண் கலங்கி உட்காந்துருக்கிறாரு. விஜய் நிவினும் குமரனை பார்த்துட்டு என்னாச்சுன்னா இப்போ எதுக்காக நீங்கள் அழுதுட்டு உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நடந்த எல்லா விஷயத்தையுமே குமரன் வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் நிவின் வந்து நம்ம குமரனை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, இப்போ கங்கா முன்னாடி நான் எப்படி போயிட்டு நிற்பேன், இதை நம்பி தானே நான் வந்து மண்டபம்லாம் புக் பண்ணேன், ஹோ சாப்பாடு ஹோட்டலில் சொல்லியிருக்கிறேன், கங்காவுக்கு மேக்கப் சொல்லியிருக்கிறேன், எவ்வளோ செலவு இருக்குது, இதை நம்பி தான் நான் இருந்தேன், இப்படி கடைசி நேரத்தில் என் காலை நல்லாவே வாரி விட்டுட்டாரு, இப்போ நான் என்ன பண்ணுவேன், கங்கா என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்துவாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நம்ம நிவின் இருந்துக்கிட்டு நான் வேணா உங்களுக்கு பணம் தரேனா, இப்போ என்ன ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவர் வந்து பணம் தந்து தருவார்ல, அப்போ நீங்கள் பணம் தரேன்னா தாங்க, இல்லைன்னா நீங்கள் பணத்தை வச்சுக்கோங்க, நம்மளுக்குள்ளே என்னென்ன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நிவின், அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்ட ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியே போகிறாரு. இங்கே நிவினுக்கு ஒன்றுமே புரியலை. அண்ணன் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இந்த டைமில் விஜய் எங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம் போயிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே குமரன் கையில் வந்து விஜய் வந்து கொடுக்குறாரு. இங்கே பாருங்க அண்ணே, இதில் மொத்தம் வந்து ஐம்பதாயிரம் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் கங்காவுக்கு என்னெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்களோ அதை இதை வச்சு வாங்கிக்கோங்க. இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இந்தாங்க இந்த கார்டை வச்சுக்கோங்க, வாங்க இப்போ வந்து நம்ம ஜுவல் ஷாப்புக்கு வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய், நிவின், குமரன் மூணு பேருமே வந்து நகை கடைக்கு போயிட்டு இங்கே கங்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்ஸ்லாம் வந்து வாங்குறாங்க. குமரன் ஒன்று ஒன்று கங்காவுக்கு இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமா பார்த்து பார்த்து வாங்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்குமே பார்த்திங்கன்னா போகிறாங்க. போயிட்டு நம்ம கங்காவுக்கு வாங்கிட்டு வந்த நகையை வந்து கொடுக்குறாங்க. கங்கா ஃபஸ்ட்டு இது கவரிங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை கங்கா, இது எல்லாமும் தங்கம், உனக்காக நான் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் கங்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே நம்ம நம்ம குமரனை வந்து கங்கா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உங்களை போயிட்டு நான் தப்பாக நினச்சிட்டேன், அவமானப்படுத்திட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காலையில் ஃபங்க்ஷனும் ரொம்பவே நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகுது. கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி மேக்கப் எல்லாமே பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரியுமே செம்ம டக்கராக கிளம்பி வந்திருக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டி வந்துட்டாங்கன்ட்டு குமரனோட அம்மாவும் தங்கச்சியும் வந்துட்டாங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சுறாங்க. இங்கே வளைகாப்புமே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம காவேரி காவேரியை பார்த்து கங்காவுக்கு ரொம்பவே பொறாமை இருக்கு பொறாமையாக இருக்குது. காவேரி போட்டிருக்க ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து நம்ம கங்கா வந்து ஏதோ இவளுக்கு தான் வந்து ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரியே இவ்வளோ மேக்கப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. வரவங்களாம் கங்கா காவேரி கிட்ட தான் வந்து பேசுகிறாங்க. கங்காவுக்கு அந்தளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டுறாங்க. இதனால யமுனா இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து ஏற்றி விட்றாங்க. என்னக்கா நீ நினச்சது ஒன்று, இப்போ நடக்கிறது ஒன்று. கங் காவேரி கூட சேர்ந்து வளகாப்பு வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ தனியாக வச்ச. இப்போ கூட பாரு, வரவங்க எல்லாம் காவேரிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உன்னை வந்து சரியாக வந்து கண்டுக்கிற மாட்றாங்க. காவேரி கிட்ட பேசிட்டு தான் வந்து உங்ககிட்டயே பேசுகிறாங்க, உனக்கு நலங்கு வைக்கிறாங்க, வளையெல்லாம் போடுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க இங்கே கங்காவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே கங்காவுமே எல்லா பேரும் பார்த்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. வந்தவங்களாம் ஃபஸ்ட்டு காவேரிக்கு தான் நீங்கள் வளகாப்பு வச்சுருக்கணும், எதுக்காக நீங்கள் கங்காவுக்கு வச்சீங்க, காவேரிக்கு தான் பாருங்கள் வயிறு நல்லா தெரியுது, அவள் தான் முதல்ல வந்து கன்சீவாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி எதுக்காக இப்படி முன்னாடி வந்து நிற்கணும், அவள் இப்படி நிற்கிறனால தானே எல்லா பேரும் இப்படிலாம் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே ஒரு ஸ்டேஜில் எல்லார் முன்னாடியுமே வந்து கங்கா காவேரி வந்து இங்கே இருக்கக்கூடாது ஃபங்க்ஷனில், இல்லைன்னா நான் அந்த ஃபங்க்ஷனே வந்து நிப்பாட்டிடுவேன், விஜய் காவேரி ரெண்டு பேருமே இங்கே இருக்கக்கூடாது, வீட்டில் தான் இவங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, என்னால் கொஞ்சம் கூட வந்து அதெல்லாம் பார்க்க முடியாது. இப்போது இங்கேயும் என்னோடய ஃபங்க்ஷன்லேயும் இவங்களுக்கு தான் வந்து முக்கியத்துவம் எல்லாரும் கொடுக்குறாங்க. உடனே இவங்க இந்த ஃபங்க்ஷனை விட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து ரூல்ஸ் போடுறாங்க. எங்கள் சாரதாம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களே தெரியாது, விஜய் காவேரி இங்கேருந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புடிவாதம் பிடிக்கிறாங்க. இங்கே குமரன் வந்து இங்கே பாரு, இப்படிலாம் பேசாத கங்கா, நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு, விஜய் காவேரி இங்கே தான் இருக்கணும், அவங்க இல்லைன்னா நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க இருந்தால் நான் இந்த வளகாப்பே வந்து நிப்பாட்டிடுவேன், அவங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு பிடிக்கல, நான் எதுக்காக ஒன்றா வளகாப்பு வேணான்னு சொன்னனோ இப்போ தனித்தனியாக வளகாப்பு வச்சுமே இப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே வந்து பயங்கர பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இங்கே நம்ம காவேரி கங்கா பேசுகிறதான் கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி கூட இந்த பொண்ணு எதுக்காக இப்படிலாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவத்தில் தான் நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை வந்து ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. காவேரி விஜயரன், உங்களுக்குலாம் அறிவே இல்லையா, அவ்வளோ தூரம் சொல்கிறேன், ஆனாலும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. இங்கே நம்ம குமரனால் கொஞ்சம் கூட இதை தாங்கிக்கவே முடியலை. ஏன்னா குமரன் உடஞ்சி போய் உட்காந்தப்ப நம்ம விஜய் தான் நம்ம குமரனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். இங்கே நம்ம கங்கா கன்னத்திலே பலார்னு ஒரு அறையை விட்டுறாரு குமரன். அடைச்சி வாயை மூடு, என்ன நினச்சிட்டு இருக்கிற, நானும் வந்து பொறுத்து பொறுத்து போயிட்டு இருந்தா நீ என்னதான் அசிங்கப்படுத்துற, நான் புருஷன் தாங்கிக்குவேன், அதுக்காக நீ விஜய காவேரியெல்லாம் இவ்வளோ அசிங்கப்படுத்தி எல்லாரும் முன்னாடியும் பேசுவியா, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, நீ எல்லாருக்கிட்டையும் ரொம்பவே பகுமானமாக பீத்துனையே, இந்த மாதிரி இந்த நகையெல்லாம் என் புருஷன் வாங்கி தந்தது எல்லாம் தங்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆ இது வந்து நான் வாங்கலை, இதை வாங்குறதுக்கு விஜய் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கடையில் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ராப்பகலாக கஷ்டப்பட்டேன், எல்லாம் உனக்காக தான் கஷ்டப்பட்டும் எனக்கு கடைசியில் வந்து பணம் கிடைக்கல, அந்த ஆர்டரை வாங்க வரவர் மூணு நாள் கழிச்சு தான் வரேன்னு சொல்லிட்டாரு, அந்த டைமில் விஜய் தான் எனக்கு உதவி பண்ணார், ஏன்னா உன் முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணேன், விஜய் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நீ வந்து என்னை மனுஷனாக கூட மதிச்சிருக்க மாட்ட அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் முன்னாடியும் குமரன் ரொம்ப கோவப்பட்டு கத்தி பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி விஜய் மனசை கல்லாக்கிக்கிட்டு குமரனை வந்து திட்டுறாங்க, எங்களால் நீங்கள் எதுக்காக வந்து சண்டை போடுறீங்க, நாங்கள் இப்போவே கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி தன்னோட கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்தாக்கா இது உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் கங்கா யோசிச்சு பார்க்குறாங்க, இதை தானே நைட்டு காவேரி மறைச்சி வச்சு கொண்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு அழகான தங்க நெக்லஸ் இருக்குது. அதை பார்த்ததும் கங்கா ரொம்பவே கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. எங்கள் குமரன் சொன்ன விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் கங்கா வந்து மனம் திருந்திட்டாங்க தான் சொல்லணும். தம் பண்ண தப்பெல்லாம் இப்போ உணர்ந்துட்டாங்க. எங்கள் கங் காவேரி விஜய்கிட்ட வந்து கையை கூட்டி மன்னிப்பு கேட்குறாங்க. காலில் கூட விழுக போகிறாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, உங்கள் மேலே இருக்கிற பொறாமையால் தான் நான் இப்படிலாம் பண்ணிட்டேன், இப்போ நான் உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. அக்கா மன்னிப்பெல்லாம் கேட்காதக்கா, நீ என்னோட அக்கா சரியா, என் மேலே கோவப்படு, என்னை அடி, ஆனால் எனக்கு எதுவுமே கவலை இல்லை. ஆனால் விஜயை வந்து நீ எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திருக்க கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து அந்த இடத்த விட்டே கிளம்ப போகிறாங்க. ஆனால் கங்கா வந்து கதறாங்க, வேணாம் காவேரி இங்கே இரு, நான் என்ன பண்ணணும், உங்கள் காலில் கூட விழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கங்கா மனம் மாறினாதான் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நம்ம விஜய் காவேரியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.